அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். ஒரு தெருவில் திடீரென்று பரபரப்பு தொற்றிக்கொள்கிறது. ஒரு தெருவில் இருக்கக்கூடிய அந்த வீட்டுக்கு அருகாமையில் இருப்பவர்கள் எல்லாம் அந்த வீட்டை நோக்கி நகர்கிறார்கள். பெண்கள் அவர்களால் முடிந்த வேலைகளை பக்கத்து வீட்டில் உள்ளவர்கள் அந்த வீட்டுக்கு சென்று ஒத்தாசையாக செய்கிறார்கள். இளைஞர்கள் எல்லாம் அடுத்த கட்ட வேலையை மேற்கொள்வதற்காக வேண்டி பம்பரம் போல் சுழல ஆரம்பித்து விடுகிறார்கள். ஆம், உங்கள் கணிப்பு சரியானதுதான். அது ஒரு மௌத்தான இறந்து போன ஒருவரினுடைய வீடு. ஒருவர் இறந்து விட்டால் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களெல்லாம் ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லிம் முஸ்லீமுக்கு செய்யக்கூடிய முக்கியமான கடமைகளில் ஒன்று, இறந்த பிறகு அவரை கஃனிட்டு குளிக்க வைத்து கஃனிட்டு ஜனாசாவை தொழ வைத்து அடக்கம் செய்கின்ற வரை ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் இந்த இறுதி காரியம் செய்வது என்பது மிக முக்கியமான ஒரு இடத்தை பெறுகிறது. காலம் காலமாக நம் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இதை அல்லாஹுக்காக வேண்டி செய்து வருகிறார்கள். அதே நேரத்தில் மற்றவர்கள் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் அந்த மௌத்தான வீட்டில் யாருமே வந்து சமைக்க முடியாது, பட்டினியாகவும் இருக்க முடியாது, குழந்தைகள் இருப்பாங்க, பெண்கள் இருப்பாங்க. அப்போ அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் தங்கள் வீட்டில் தேநீரை போட்டு கொண்டு வந்து உணவு தயாரித்து அவங்களால் முடிஞ்ச வேலையை செய்வாங்க. இது மார்க்கம் காட்டி தந்த ஒரு வழிகாட்டல். ஆனால் இது ஓரளவுக்கு சரியாக போய் கொண்டிருக்கிறது. ஆனால் இது எப்படி எல்லை மீறி போயிருச்சு அப்படின்னா, மௌத்தான வீட்டில் மௌத்தானவர்களை பார்ப்பதற்காக வேண்டி வருபவர்களுக்கு நம்மால் முடிஞ்ச அளவுக்கு என்ன முடியுமோ அது சமைச்சு கொடுக்கணும். ஆனால் நம் முஸ்லிம் சமுதாயத்தில் எழுதப்படாத ஒரு விதி, அது கண்டிப்பாக அசைவமாக தான் இருக்கணும். அதுவும் குறிப்பாக பிரியாணி சமைக்கின்ற சில இடங்கள் எல்லாம் இருக்கிறது. இதுவெல்லாம் தவிர்த்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். இது ஹராம் அளவுக்கு இல்லை என்று சொன்னாலும் கூட, ஏன் வரவங்க அன்றைக்கி கறி சாப்பிடாட்டி கோச்சிப்பாங்களா? கோச்சிக்கிட்டால் கோச்சிட்டு போட்டும்.
என்ன, மௌத்தானவர்கள் வீட்டில் சமைக்காமல் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள், உறவுகள் அவங்களால முடிஞ்சது அல்ல எல்லாம் சேர்ந்து ஒரு இடத்துல சமைத்து அவர்களுக்கு பரிமாறி வந்தவங்களுக்கு கொடுக்கணும். இது ஒரு வழிகாட்டலை ஒழிய அவங்களுக்கு அசைவத்தை தான் கொடுக்கணும். குறிப்பாக பிரியாணி சமைக்கக்கூடிய இடம் கூட இருக்குது. சகோதர சமயத்தவர்கள் கூட சிலர்கள் ஆச்சரியத்தோடு கேட்பார்கள், என் பாய் வீட்டில் கல்யாணத்துக்கும் பிரியாணி, செத்தாலும் பிரியாணியா அப்படின்னு கேட்பாங்க. தொடர்ந்து பயணிப்போம், பேசுவோம், இஸ்லாத்தை சரியான முறையிலே பின்பற்றுவோம். இறைவன் அருள் புரிவானாக.